நார்மல் ப்ரெக்னென்சி ஒருத்தருக்கு ஃபார்ம் ஆகணும்னா இயற்கையாக இருக்கக்கூடிய ப்ராபபிலிட்டின்னு சொல்கிறது. ப்ரெக்னென்சி வேணும் அப்படின்னா வெயிட் உங்களுடைய பழைய வெயிட்டில் இருக்கிறதுக்கு பாருங்கள், மேக்ஸிமம் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்க நார்மல் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப். பட் இந்த ஃபெர்டிலிட்டி விண்டோன்னு சொல்லக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு, இன்கேஸ் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, பேபி வேணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா ஃபோலிக் ஆசிட். வணக்கம், doctor Jayashree Sharma, Quality Cure YouTube channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு இப்போ நியூலி மேரீடு அவங்க வந்து ஒரு பேபிக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஹேபிட்ஸ் இல்லை அவங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ், அவங்களுடைய நடவடிக்கைகள் எந்த மாதிரியான இதை அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா சீக்கிரமாக அவங்க ப்ரெக்னென்ட் ஆகலாம், அந்த கரு வந்து தங்கும் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சில சமயங்களில் என்ன ஆகும்னா அவங்களுக்கே தெரியாது, பீரியட்ஸ் வந்து ஜஸ்ட் ஒரு 3-4 டேஸ் தள்ளி போகும். அது பார்த்திங்கன்னா ஒரு மிஸ்கரேஜாக இருக்கும், ஆனால் நமக்கே தெரியாது அது மிஸ்கரேஜ் ஆகிருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையும் வந்து இந்த முறைகளை பின்பற்றுறது மூலமாக நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நம்ம என்னென்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளுடைய மைண்டு, ஸோ அது பாசிட்டிவாக ஃபீல் பண்ணணும். நிறைய பேர் ஒரு மாதம் 2 மாதம் வந்து பீரியட்ஸ் தள்ளி போயிடுச்சு, ப்ரெக்னென்சி இல்லை அப்படின்னாலே உடனே ரொம்ப டவுனாக ஃபீல் பண்ணுவாங்க. எனக்கு ப்ரெக்னென்சி நான் 3 மாதமாக ட்ரை பண்ணுறேன், பாசிட்டிவ் ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்து எந்த மாதம்னாலும் எனக்கு நெகட்டிவ் தான் வரும் அப்படின்ற அளவுக்கு நெகட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது தேவையில்லை. முதல்ல பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். திரும்பவும் நான் நிறைய தடவை நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நார்மல் ப்ரெக்னென்சி ஒருத்தருக்கு ஃபார்ம் ஆகணும்னா இயற்கையாக இருக்கக்கூடிய ப்ராபபிலிட்டின்னு சொல்கிறது, அது கர்ப்பம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே ஒரு மாதத்தில் ஒரு எல்லாமே நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு தம்பதிக்கு வாய்ப்புகள் 25லேருந்து 40% தான். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 4 மாதங்களாவது நம்ம முயற்சி செய்யும்போது தான் ஏதோ ஒரு மாதத்தில் நமக்கு கர்ப்பம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும். So always feel positive. இந்த மந்த்தும் நான் கட்டாயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடைய எல்லா மாதமும் நம்ம வந்து நினைக்கணும். ஸோ அப்போ எல்லா மாதமுமே பீரியட்ஸ் தள்ளி போச்சுன்னா கட்டாயமாக யூரின் டெஸ்ட் பாருங்கள், நீங்களே பாருங்கள், இல்லைன்னா டாக்டர்கிட்ட போய் காமிச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய சமயங்களில் நாங்கள் இதையும் பார்ப்போம், நான் கட்டாயமாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுருவாங்க. அப்புறம் ஒரு 10 டேஸ் கழிச்சோ 15 டேஸ் கழிச்சோ லைட்டாக ப்ளீடிங்கோ ஏதோ பிரச்சனை வரப்போ அப்புறம் ஓடி வருவாங்க. அப்போ நம்மளால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை மெயினாக சொன்னேன். அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா, முக்கியமாக வெயிட்டு ஏறாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்போ அட்லீஸ்ட் நம்ம ஏறாமல் பார்த்துக்கலாம். பர்டிகுலர் நியூலி மேரிட் பார்த்திங்கன்னா நிறைய விருந்துகளுக்கு போகிறது, ஸ்வீட்ஸு அதை சாப்பிட்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து நிறைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடுறாங்க. அதை நிறைய பேர் உணர்றது கூட இல்லை. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15-20 கேஜஸ்லாம் இன்க்ரீஸ் ஆன பிறகு தான் அவங்க வந்து அதை ரியலைஸ் பண்ணுறாங்க, நான் ரொம்ப வெயிட் போட்டேன்றது. ஸோ இதை முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்க.
ப்ரெக்னென்சி வேணும் அப்படின்னா வெயிட் உங்களுடைய பழைய வெயிட்டில் இருக்கிறதுக்கு பாருங்கள், மேக்ஸிமம் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்க பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் உங்களுடைய பிஎம்ஐ வந்து அபவ் 27 இருக்குது, அதாவது ஒரு ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா 60 kgs நான் சொல்வேன் எல்லாருக்குமே, ஒரு 50 to 60 இருக்கும்பொழுது ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ வெயிட் அதிகமாக இருக்கீங்கன்னா கம்மி பண்ணுங்கள், இல்லை கரெக்டான வெயிட்டில் இருக்கீங்கன்னா மேக்ஸிமம் பாசிபிள் வெயிட் ஏறாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு. நார்மலாக ப்ரெக்னென்சி வேணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறப்ப நம்மளுடைய ஃபுட்டு வந்து சத்துள்ள உணவாக இருக்கிறதுக்கு பார்க்கணும். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நமக்கு ஈஸிலி அவைலபிள் வந்து ஜங்க் ஃபுட்டு தான் அப்படின்னாலும் வாரத்தில் ஒரு நாள் ஜங்க் எடுத்துக்கோங்க. இல்லை எந்த அளவுக்கு ஜங்க் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஃபுட்டையும் ஈக்குவலாக வந்து பேலன்ஸ் பண்ணி எடுங்க. இதுதான் முக்கியமாக சொல்கிறது. அதில் நல்ல உணவுகள், சத்துள்ள உணவுகள், பர்டிகுலர்லி பேபிக்கு வந்து தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடியது, பேபி மூளை வளர்ச்சிக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கக்கூடிய உணவுகள்னு பார்த்தா காய்கறிகள், கீரைகள், பழங்கள், அதே மாதிரி நட்ஸு, ஸ்ப்ரவுட்ஸ் முக்கியமாக. ஸோ இது வந்து எல்லாருக்குமே, எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸ் இல்லை ப்ரெக்னென்சி வேணும்னு நினைக்கிற லேடிஸு இந்த உணவு பழக்கங்களை அவங்க வந்து ஆட் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஃபர்டிலிட்டி பீரியட். அந்த ஃபர்டிலிட்டி விண்டோ எந்த டைம், கருத்தரிக்கும் காலம் எப்போ அப்படின்றத கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கணும். கண்டுபிடிச்சி அந்த டயத்தில் அவங்க வந்து ரிலேஷன்ஷிப் வைக்கும்போது அவங்களுக்கு கட்டாயமாக பேபி உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். ஸோ அதுக்காக அந்த டயத்தில் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும் அப்படி கிடையாது. Just have a normal family life அப்படி தான் நான் சொல்வேன். பொதுவாகவே நான் கல்யாணமாகி பேபி வேணுன்ற பிளானிங்கோடு இருக்கிற கப்பலுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு 2 years வந்து ஒருத்தர் ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களோட லைஃப் எப்படின்றத பிளான் பண்ணுறதுக்கு, திங்க் பண்ணுறதுக்கு, இதுக்கான காலமாக அந்த 2 இயர்ஸை வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த 2 இயர்ஸ்லேயே நார்மலாகவே பேபியும் ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து தானாகவே இருக்கும். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடுறாங்க. அந்த டைம் கரெக்டாக எப்போ எக் ரிலீஸ் ஆகும், அந்த டயத்தில் மட்டும் நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வச்சா போதும், அந்த மாதிரியான திங்கிங் அளவுக்கு போய்டுது. அந்த டயத்தில் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் ஆன்சைட்டியும் ரொம்ப அதிகமாகிடுது. ஸோ அது தேவையில்லாத நார்மலாக have a normal sexual relationship. But இந்த ஃபெர்டிலிட்டி விண்டோன்னு சொல்லக்கூடிய நடுவில் இருக்கக்கூடிய 2 வார காலம், அதாவது பீரியட்ஸ் ஆன இப்போ 1ஆம் தேதி பீரியட்ஸ் ஆகிறாங்கன்னா ஃபஸ்ட்டு 7ஆம் தேதி வரைக்கும் கர்ப்பம் அடைவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதே மாதிரியே இப்போ 30ஆம் தேதி வந்து பீரியட்ஸ் வரப்போகுது அப்படின்னா அந்த 23ஆம் தேதியிலேருந்து வரக்கூடிய கடைசி வாரமும் கர்ப்பமடைவதற்கான வாய்ப்பு இல்லை. பட் நடுவில் இருக்கக்கூடிய அந்த 2 வாரங்களில் ப்ரெக்னென்சிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த 2 வீக்ஸ் வந்து கட்டாயமாக ட்ரை டு பி டுகெதர். அந்த டயத்தில் வெளியூர் போகிறது இல்லை வேறு எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறது அதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிட்டு try to be together. Particularly everyday இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஆல்டர்னேட் டே ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலே அவங்களுக்கு கரு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அடுத்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்கேஸ் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க, பேபி வேணும்னு பிளான் பண்ணுறீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் மாத்திரைகளை உங்கள் டாக்டர் ஒருத்தர் பார்த்துருங்க. பார்த்துட்டு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்ஸ் எடுக்கலாம். இன்னும் சப்போஸ் உங்களோட ஏஜ் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது, இல்லை வேறு எதுக்காக மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா you have one checkup. ஒரு தடவை ஒரு செக்கப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஹீமோக்ளோபின் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை செக்கப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான மெடிசன்ஸை சேஞ்ச் பண்ணணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கருவனுடைய மூல வளர்ச்சிக்கு தேவையான சத்து மாத்திரைகளை டாக்டர் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மெடிசன்ஸை ரெண்டு பேருமே எடுக்கலாம். ஆக்சுவலாக ரெண்டு பேருமே எடுக்கும் பொழுது ஒரு ஆரோக்கியமான ப்ரெக்னென்சி ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் கூட ட்ராவல் பண்ணுங்கள். Thank you very much.